தங்கத்தால் வேய்ந்திருக்காங்க. இது செப்புக்கூரைன்னு சொல்கிறது. நாம் வந்து நித்தபடியும் வாயில நம்ம மனசை உள்ளுக்குள்ள மூச்சில் சுவாசிக்கிறோம் இல்லையா, அந்த சுவாசம் ஒரு நாளைக்கு 21,600 முறை இருக்கணும். நம்ம அதுக்கு மேலே சுவாசிக்கிறோம். 21,600 முறை சுவாசிக்க இருக்கணுங்கிறதுனால தான் தங்கத்தால் 21,600 தங்க ஓடுகள் இதில் போட்டிருக்காங்க. நம்முடைய நாடி நரம்புகள் நமக்கு 72,000 இருக்குது. அதை தங்க ஆணிகளாக அதில் அடிக்கிற 72,000 நாடி நரம்பு ஆணிகளாக அடிச்சிருக்காங்க. நமக்கு உள்ள 9 வாசல் இருக்கே, அது 9 வாசல் தான் 9 சக்திகள், 9 கலசங்கள். நம்மளுடைய உடம்பு எப்படி அமைஞ்சிருக்கோ அது மாதிரி தான் சிதம்பரம் கோயில் அமைஞ்சிருக்கு. நம்ம உள்ள வர்ற 4 வாசல் மாதிரி இங்கே ஒரு 4 வாசல், மெயினான ஒரு வாசல் இருக்கு. 9 வாயில்கள், வாயிலும் 9 அமைஞ்சிருக்கு இந்த கோயிலில்.
சரி.
நம்ம 3 சபை வெளியில பார்த்தோம் இல்லையா, ராஜசபை, தேவசபை பார்த்தோம் இல்லையா. இது வந்து சித் சபைன்னு பேர். பொன்னம்பலத்துக்கு சித் சபை. சித்னா அறிவு, உயிர் அப்படின்னு அர்த்தம். இது கனக சபைன்னு பேர். இது அபிஷேக மண்டபம்.